அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி Kayal Samayal பகுதியில் நம்ம பார்க்க போகிறது ஒரு சூப்பரான vlog. எல்லாருக்குமே பிரியாணின்னா ரொம்ப பிடிக்கும். அதுவும் ஸ்பெஷலாக Vaniyambadi பிரியாணினாலே சொல்லவே வேண்டாம். ஸோ அதனால் இந்த சண்டே நாங்கள் எல்லாருமே ஃபேமிலியோட Vaniyambadi Biryani சாப்பிட்றதுக்காக போயிட்டுருக்கோம். ஸோ அது என்ன கடை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப ஒரு ஃபேமஸான கடை. பிரியாணிக்குன்னே நிறைய அவார்ட் வாங்கின அந்த அஹமதியா ஹோட்டலுக்கு தான் நம்ம இன்றைக்கி போயிருக்கிறோம். Ahmedia Hotel உரிமையாளர் நம்ம கூட இருக்காங்க. ஸோ அவங்க கூட இன்றைக்கி நம்ம பேச போகிறோம்.
Alhamdulillah Rabbil Alameen. This is from Muhammad Zishan from Ahmedia Hotel and Muhammad Wais both are from Ahmedia Hotel, Vaniyambadi. இங்கே Vaniyambadi யில் Ahmedia Hotel வந்து 1975இல் எங்கள் அப்பா தான் ஸ்டார்ட் பண்ணாங்க. அப்புறம் ஸ்டார்ட் பண்ணும்போது சின்ன கொலிச ஓலை இது இருந்துச்சு. அப்புறம் போக போக கொஞ்சம் டைனிங் வந்துச்சு. அதுக்கப்புறம் மேலே ஒன்று, அதுக்கப்புறம் ஃபைன் டைனிங், அது ஒரு ரூஃப் டாப்பு அதெல்லாம் பண்ணோம். இதுக்கு நம்ம மக்கள் தேடி வந்தோம். நம்ம ஹோட்டல் வாணியம்பாடியிலனே எல்லா மக்களுக்கு பிரியாணின்னு தான் நினைவுக்கு வரும். ஏன்னா அந்த காலத்துலேருந்தே Vaniyambadi க்கு Biryani தான் புகழ். அதெல்லாம் அவ்வளோ Biryani ஃபேமஸ். அந்த காலத்தில் நம்ம என்ன பிரைம் மினிஸ்டர் இருந்தார் ராஜீவ்காந்தி சார் கூட Vaniyambadi க்கு வந்து ஷெஃப்க்கு கூப்பிட்டுட்டு போயிட்டார். கூட கூப்பிட்டுட்டு போய் அவர் கூட இருந்து, ஏன்னா அவர் Vaniyambadi இன்னைக்கு கூட மக்கள் விரும்புறது Vaniyambadi Biryani. ஏன்னா அது சுவை அப்படி, அது இந்த அத்தன்டிக்கு, அது டேஸ்ட், அது ட்ரெடிஷ்னல் டேஸ்ட்டு அதே மாதிரி தான் ஃபாலோ பண்ணிட்டு வந்துருக்கிறோம். நம்ம கடை ஸ்பெஷாலிட்டி என்னன்னா மட்டன் Biryani, சிக்கன் Biryani எப்படி பண்ணிட்டு இருந்தோமோ அந்த காலத்தில் இன்னைக்கு வரைக்கும் அப்பா தான் கூட இருந்து அவர் தான் எல்லாம் பர்ச்சேஸ்லேருந்து காலையில் எந்த நைட் வரைக்கும் கூட வாங்கி வைக்கிறதுக்கு எல்லா பொருளும் குவாலிட்டி எல்லாம் அவர் தான் மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கிறாரு. அது மெயின் என்னன்னா Biryani. அது காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு எல்லாம் தேடிட்டு வரோம். நம்ம ஊர் ஹைவேல இல்லை, நம்ம கடை பஸ் ஸ்டாண்டில் தான் இருக்குது. அப்போ கூட ஜனங்க தேடிட்டு எதுக்கு வராங்கன்னா அந்த காலத்தில் எப்படி இருக்கோ அதே மாதிரி அல்ஹம்துலில்லாஹ் டேஸ்ட்டை மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கிறோம். காலையில் நம்ம பிரேக்ஃபாஸ்ட் சிக்னேச்சர் டிஷ்ஷஸ் என்னென்ன இருக்குன்னா காலையில் அது மட்டன் ஆட்டுக்கால் பாயா, அது நல்லா ஜாஸ்தி இருக்கும்.
காலையிலே நான்வெஜ்லாம் கிடைக்கிறது.
காலையில் அது 7 மணிக்கே ஸ்டார்ட் ஆயிடும். நம்ம நைட்டுக்கு வந்துடுவாங்க ஷெஃப்.
சரி,
அது தனியாக குரூப் இருக்குது.
ஓ
அவர் வந்து காலையில் அது ஆட்டுக்கால் பாயா, மட்டன் மூளை ஃப்ரை, காடை ஃப்ரை, காடை கிரை, இடியாப்பம், பரோட்டா, அது சிலோன் பரோட்டா, அது சால்னா எல்லாம் கிளம்பு.
எல்லாம் கிடைக்குது.
நமக்கு பிஸ்னஸ் செகண்டரி, ஜஸ்ட் ஒரு கஸ்டமர் கிட்ட ஒரு நல்ல ரிலேஷன் எல்லாம் நம்ம கடை நினச்சி ஒரு எல்லாருக்கும் ஒரு மெமரிஸ் இந்த கடையை பற்றி இருக்குது.
அதுதான்
யார் வந்தாலும் ஒரு சந்தோஷம் ஆகி அது இன்ன வரைக்கும் சாட்டிஸ்ஃபை பண்ணி கொடுத்துட்டு இருக்கிறோம்.
இங்கே காலையில் 7 மணிலேருந்து ஸ்டார்ட் பண்ணுறாங்க. ஸோ காலையிலேருந்து நான்வெஜ் உங்களுக்கு கிடைக்கிது. மதியான நேரத்தில் Biryani, சுக்கா, பாயா அந்த மாதிரி நிறைய வெரைட்டிஸாக கிடைக்கிது. நைட் டைமில் பார்த்தீங்கன்னா நிறைய கபாப் ஐட்டம்ஸ், அரேபியன் ஃபுட் அதெல்லாமே உங்களுக்கு ஸ்பெஷலாக கிடைக்கும். அஹமதியா ஹோட்டலுக்கு நான் இது ஃபஸ்ட் டைம் வரலை, கிட்டத்தட்ட ஒரு 6வது 7வது முறை நான் வந்திருப்பேன். ஸோ ஒவ்வொரு முறையும் அதை சாப்பிடும்போது அந்த டேஸ்ட் அப்படியே தான் இருக்குது, கொஞ்சம் கூட மாறலை. ஸோ அவங்க அப்பாவோட முன்னிலையில் அவங்க பார்வையில் எல்லாமே நடக்குது. ஸ்பெஷல் இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாம் போட்டு அவங்க மிக்ஸ் பண்ணி நமக்காக சூப்பரான Biryani ரெடி பண்ணுறாங்க. ஸோ ஈவினிங் டைமில் உங்களுக்கு நிறைய வெரைட்டிஸ் கிடைக்கும். ஃப்ரைட் ரைஸ்லேருந்தோ அல்லது அரேபியன் ஃபுட் எதுவாக இருந்தாலும் நீங்கள் இங்கே வந்து ட்ரை பண்ணலாம். உங்கள் ஹோட்டல் வந்து ஹைவேஸில் இல்லை, ஆனால் பஸ் ஸ்டாண்டு பக்கத்துலேயே இருக்குது. ஸோ நீங்கள் வந்து சாப்பிட்றதா இருந்தால் நீங்கள் சென்னையிலேருந்து போகிறவங்களோ பெங்களூர் எந்த ஊர் வேலூருக்கு போகிறதா இருந்தாலும் இந்த சைட் வழியாக நீங்கள் வந்து சாப்பிட்டுட்டு போகலாம். ஸோ இவங்க லோக்கலில் பக்கெட் பிரியாணியும் பண்ணிகிட்ருக்காங்க. இன்னும் ஃப்யூச்சரில் சென்னையில் பெங்களூர் சைடில் அவங்க வந்து டெலிவரி பண்ணுறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. Ahmedia Hotel பிரியாணியோட ஸ்பெஷலை பற்றி நிறைய ஆர்டிகல்ஸ் வந்திருக்கு மீடியாவில், நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஸோ அதனாலேயே நான் நிறைய முறை நினச்சிக்கிட்டே இருப்பேன், அங்கே வந்தால் நேராக அவங்க உரிமையாளர்கிட்ட பேசணும் அப்படின்ட்டு. அதற்கான வாய்ப்பு வந்து எனக்கு இப்போ தான் கிடச்சிச்சு. ஸோ அங்கே உள்ள எல்லாருமே நல்ல ஒரு ஃப்ரெண்ட்லியாக பழகுனாங்க. அவங்க அப்பா கிட்டேயும் நிறைய நேரம் பேசிக்கிட்டு இருந்தோம். ஸோ இப்போ சம்மர் டைம் அப்படின்றதுனால அவங்க நிறைய புது புது விதமான juice item, soda item, fresh juice அதெல்லாமே வந்து அவங்க வந்து சேல் பண்ணிகிட்ருக்காங்க. எல்லாமே பார்த்துட்டு இருக்கும்போதே நமக்கு பசி எடுக்க ஆரம்பிச்சிருச்சு. ஸோ சாப்பிட்டுட்டு வந்ததுக்கப்புறம் எப்படி Biryani செய்கிறாங்க அப்படின்றத நம்ம போய் பார்க்கலாம். இப்போ நாங்கள் எல்லாமே சாப்பிட்றதுக்கு ரெடி ஆகிட்டோம். ஒரு 3 ஃபேமிலி போயிருந்தோம். ஸோ அதுக்காக சிக்னேச்சர் ஃபுட் வாணியம்பாடி அஹமதியாவில் உள்ள special item chukka, mutton chukka, kebab, chicken Manchurian, அப்புறம் மூளை வறுவல், காடை ஃப்ரை. ஏன்னா 3 ஃபேமிலி போயிருக்கிறோம். ஸோ எல்லாருக்குமே பிடிச்ச மாதிரி வெரைட்டி வெரைட்டியான ஃபுட்டு, அதாவது அகமதியாவில் உள்ள சிக்னேச்சர் ஃபுட் இதெல்லாம் நாங்கள் டேஸ்ட் பண்ணோம். என்ன தான் நம்ம விதவிதமாக Biryani வீட்டில் செஞ்சால் கூட அந்த டேஸ்ட்டு அங்கே போய் நம்ம சாப்பிட்டா தான் நமக்கு கிடைக்கும். ஸோ இவங்க வந்து நல்ல ஒரு ஸ்பெஷலாக பண்ணிகிட்ருக்காங்க. அதோட செய்முறையை நம்ம அடுத்ததாக பார்க்க போகிறோம். இங்கே ஸ்பெஷல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா லெமனேட், அப்புறம் வந்து ஃபலூடா ரொம்ப டேஸ்ட், அல்டிமேட் டேஸ்ட்டு. பசங்க எல்லாருமே ரொம்ப ரொம்ப விரும்பி சாப்பிட்டாங்க. அதே மாதிரி லாஸ்ட்டாக சர்வ் பண்ண ஃபிர்னி, அதுவும் அட்டகாசமான டேஸ்ட்டு. ஸோ இதில் உள்ள ஃபுட்டில் எதுலேயுமே வந்து நம்ம குறை சொல்ல முடியல, அந்த அளவுக்கு taste. So half an hour to 1 hour நாங்கள் அப்படியே மெதுவாக உட்காந்து சாப்பிட்டே முடிச்சிட்டோம். ஸோ நேராக வந்து அடுத்த Biryani ரெடி பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. ஸோ 7 மணிலேருந்து காலையில் ஃப்ரெஷ்ஷாகவே உங்களுக்கு Biryani ரெடி ஆகிட்டே இருக்குது. ஸோ நாங்கள் சமையலறைக்குள்ளே போகும்போது செம பிஸி, எங்கே பார்த்தாலுமே வந்து ரொம்ப அப்படியே அனல் பறக்க தான் வேலை நடந்துக்கிட்டு இருக்குது. ஸோ எல்லாமே ஆயத்தமாக வச்சுருக்காங்க. மட்டன், சிக்கன் எல்லாமே வாஷ் பண்ணி ரெடியாக இருக்குது. நார்மலாக பிரியாணிக்கு என்னென்ன தேவையோ அதெல்லாம் எடுத்து வச்சுருக்காங்க. வெங்காயம், இஞ்சி பூண்டு, தக்காளி, தயிர், இஞ்சி பூண்டெல்லாம் தனித்தனியாக தான் அரைச்சி வச்சுருக்காங்க. காரத்துக்கு பச்சை மிளகா, அப்புறம் தனி மிளகாத்தூள். இவங்க ஸ்பெஷலாக அரைக்கக்கூடிய மசாலா பவுடர், கரம் மசாலா பவுடர் இவங்க தனியாக அரைச்சி அதை யூஸ் பண்ணுறதுனால தான் அது வீட்டிலேருந்து ஸ்பெஷலாக அரைக்கிறாங்களா மசாலா பவுடர். இது இஞ்சி பூண்டு விழுதுகளும் தனித்தனியாக அரைச்சி வச்சுருக்காங்க. தயிர் தேவையான அளவுக்கு.
ஸோ இது சிம்பிளாக பார்க்குறதுக்கு நமக்கு கொஞ்சமாக எடுத்து வச்சுருக்காங்க. 3 கிலோலேருந்து 15 கிலோ வரைக்கும் உள்ள பெரிய பெரிய அண்டாலாம் வச்சு சமையல் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ இப்போ அதை வந்து எப்படி குக் பண்ணுறாங்க அப்படின்றத மேலோட்டமாக நின்று நம்ம பார்த்துட்ருக்கோம். அந்த மசாலா பவுடர் அப்படின்றாங்க, அது ரொம்ப சீக்ரெட்டாக வீட்டிலேருந்து அரைச்சிட்டு வர்றதுனால அது சீக்ரெட்டாக அவங்க மெயின்டைன் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ அனல் பறக்க நம்ம ஒரு 3 கிலோ அளவுக்கு உள்ள சட்டியில் இன்றைக்கி Biryani எப்படி செய்கிறோம் அப்படின்றது தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஸோ ஒரு பக்கம் சிக்கன் வெந்துக்கிட்டு இருக்கு, ஒரு பக்கம் மட்டன் வெந்துக்கிட்டு இருக்கு. ஸோ இதை வந்து நமக்கு மட்டன் Biryani எப்படி செய்கிறாங்க அப்படின்றது தான் காமிச்சிட்டு இருக்காங்க. ஸோ நல்லா எண்ணெய் விட்டுட்டு எண்ணெய் வதங்கினதுக்கு அப்புறம் காஞ்சதுக்கு அப்புறம் வெங்காயம், அப்புறம் எடுத்து வச்சுருக்க பட்டை, கிராம்பு, ஏலக்காய், பச்சை மிளகாய் அதெல்லாம் சேர்த்து கொஞ்சம் நல்லா தாளிக்கிறாங்க. தாளித்ததுக்கப்புறம் இஞ்சி தனியாக, பூண்டு தனியாக அரைச்சதை சேர்க்குறாங்க. ஸோ ஒரு 6-7 அடுப்பு ஒன்றா எரிஞ்சிட்டு இருக்கும்போது அதுக்கு நடுவில் நம்ம நின்று வீடியோ எடுக்கிறதுக்கே முடியல. ஜஸ்ட்டு நம்ம ஒரு 10 நிமிஷம் கூட அங்கே நிற்க முடியல, அந்த அளவுக்கு அனல் பறக்குது. அதுவும் சண்டேன்றதுனால அன்றைக்கி பக்கெட் Biryani வேறு ரெடி ஆகிட்டு இருந்துச்சு. ஸோ அதை லாஸ்ட்டாக நம்ம பக்கெட் பிரியாணியை பற்றி பார்ப்போம். இப்போ வந்து அவங்க பிரியாணியை ரெடி பண்ணிகிட்ருக்காங்க. மாஸ்டர் ரொம்ப மும்முரமாக வேலை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இந்த Biryani எல்லாத்தையுமே வந்து மேற்பார்வை அவங்க பெரியவங்க இந்த Biryani ஸ்டாலை ஓப்பன் பண்ணாங்க. அவங்க அப்பா வந்து முன்னாடி நின்று பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ அவங்களோட மேற்பார்வையில் தான் ஒவ்வொரு விஷயங்களும் இங்கே நடந்துக்கிட்டு இருக்கு. ஸோ அந்த ருசி மாறாமல் அந்த தம்மில் போட்ட Biryani உங்களுக்கு அவ்வளோ சூப்பராக அவங்க கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. ஸோ அப்பப்போ ஃப்ரெஷ்ஷாக செஞ்சு அதை ஃப்ரெஷ்ஷாக நமக்கு சர்வ் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ 2 பேர் மாஸ்டர் மாற்றி மாற்றி அவங்க குக் பண்ணிகிட்ருக்காங்க. வாணியம்பாடிக்குள்ளே நீங்கள் என்ட்ரு ஆகிட்டிங்கனாலே Biryani சாப்பிடாம வெளியில் வர முடியாது. ஏன்னா ஒரு 10 மணிலேருந்து உங்களுக்கு Biryani கிடச்சிக்கிட்டே இருக்கும். ஸோ உங்களுக்கு 10-11 மணிலேருந்து அவங்க ஸ்டார்ட் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ நேரடியாக நீங்கள் போனீங்கன்னா எந்த டைம் வேணாலும் ராத்திரி 12 மணிக்கு உள்ளே போனாலும் உங்களுக்கு Biryani ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கும். நம்ம வீட்டில் செய்யும்போது ஏன் அந்த ருசி வரலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்களோட தணலை பாருங்கள் எப்படி எரியுதுன்ட்டு. ஸோ அந்த தணலுக்கு நடுவில் தான் அந்த ஸ்பீடாக குக் பண்ணுறதுல தான் கறி அடுப்பில் வேகும்போது தான் உங்களுக்கு வந்து அந்த உண்மையான சுவை கொடுக்குது. ஸோ கறியும் நல்லா அலசி ரெடியாக வச்சுருக்காங்க, அடுத்தடுத்து போட்டுட்ருக்காங்க. இங்கே பாருங்கள், இதெல்லாமே முடிச்சுட்டு தம்மில் போடுறாங்க. ஸோ Biryani கம கமன்னு ரெடி ஆகிட்டே இருக்குது. ஸோ அந்த அடுப்படியே வந்து செம்ம பிஸியாக இருக்குது. கறி வேகிற வரைக்கும் வெயிட் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ கிளறி விட்டு அதை மூடி போட்டு குக் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ எல்லாமே வெந்ததுக்கு அப்புறம் நமக்கு அடுத்ததாக சாதத்தை இதில் சேர்க்குறாங்க. இது அரை வேக்காடு வெந்த அரிசியை இதோட கலந்து தம்மில் போட்டுடுறாங்க. உடனேயுமே வந்து சுறுசுறுப்பாக இந்த வேலை நடந்துக்கிட்டு இருக்குது. இப்போ நல்லா கிளறி விட்டுட்டு சாதம் போட்ட உடனேயும் அடுப்பை கீழே உள்ளதை அப்படியே எடுத்துகிட்டு மேலே தூக்கி போட்டுடுறாங்க தணலை. நம்ம பார்த்துக்கிட்டு இருக்க நொடி இமைக்கிற நேரத்துக்குள்ளேயே அந்த சலசலன்ட்டு அந்த வேலையை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. மூடியை போட்டுட்டு அடுப்புக்கு கீழே எதுவுமே வைக்கலை, தணலை அப்படியே ஃபுல்லாக எடுத்து மூடிக்கு மேலே அந்த தணலை போடுறாங்க. ஸோ அந்த இடம் தான் வந்து நமக்கு அப்படியே அனல் பறக்கிற மாதிரி இருக்குது அந்த இடத்துல. ஆம்பூர் பிரியாணிக்கும் Vaniyambadi பிரியாணிக்கும் என்ன டிஃப்ரெண்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆம்பூர் பிரியாணியில் வந்து அவங்க சீரக சம்பா அரிசியை சேர்க்குறாங்க. இப்போது இதில் Vaniyambadi பிரியாணியில் அவங்க சேர்க்குறது பாஸ்மதி அரிசி தான் அவங்க சேர்த்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ இப்போ தம்மில் போட்ட பிரியாணியை எடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஒரு 20 மினிட்ஸ் இதில் கடந்துருச்சு தம்மில் இருந்துட்டு. இப்போ அதை ஓப்பன் பண்ணி நம்ம பார்க்க போகிறோம். சட்டியை ஓப்பன் பண்ணும்போதே ஒரு வாசனை வருது. ஆனால் அந்த தணலுக்குள்ளே நின்று நம்ம எடுக்க முடியாது. ஸோ சட்டியை வந்து அவங்க வேறு இடத்துக்கு மாற்றிட்டு அதுக்கப்புறம் உடனே அவங்க சர்வ் பண்ண ஆரம்பிச்சிடுறாங்க. ஸோ மேலேருந்து கீழே வச்சு நல்லா கலந்து விடுறாங்க ஒரு பெரிய கரண்டி வச்சு. பாருங்கள், நல்ல உதிரி உதிரியாக தெரியுது. ஸோ அதை கிளறி விடும்போது கொஞ்சமாக இன்னும் கொஞ்சம் எண்ணெயை சுற்றி வர ஊற்றுறாங்க. பொரிச்ச எண்ணெயை தான், வெங்காயம் பொரிச்ச எண்ணெயை அந்த தாளிப்பில் உள்ள எண்ணெயை கொஞ்சமாக அப்படி சுற்றி வர ஊற்றி விடுறாங்க. அஹமதியா ஹோட்டலில் ஸ்பெஷல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த உரிமையாளரே முன்னாடி வந்து நிற்கிறாங்க. ஸோ இதுக்குன்னு வேறு ஆள்லாம் வச்சு பார்க்குறத விட அவங்களே முன்னாடி வந்து அதோட டேஸ்ட்டை பார்க்குறாங்க. ஸோ அது முன் பார்வையிலே நடக்கிறதுனால நமக்கு வந்து அந்த ருசி வந்து மாறாமல் இருக்குது அப்படின்றத நான் நினைக்கிறேன். கம கமக்கும் Vaniyambadi Biryani ரெடி ஆகிடுச்சு. இப்போ பக்கெட் பிரியாணிக்கு அவங்க ரெடி பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ இதை எல்லாத்தையுமே எடுத்து அவங்க பக்கெட் பிரியாணியாக போட்டு அவங்க சேல் பண்ணிகிட்ருக்காங்க. அது ஸ்பெஷல் ஆர்டர் நீங்கள் கேட்டிங்கன்னா அவங்க வந்து உங்களுக்கு பக்கெட்லேயே போட்டு கொடுக்குறாங்க. ஸோ இதோட டீட்டெயில்ஸ் வந்து நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். எப்படி வாங்கலான்றதை அவங்கள்ட்ட நீங்கள் காண்டாக்ட் பண்ணி பேசிக்கலாம். அடுத்ததாக ரமலான் மாதத்தில் அஹமதியாவில் என்ன ஸ்பெஷல் அப்படின்றத நம்ம கேட்டிருந்தோம். ஸோ அதுக்கான விளக்கத்தை நம்ம உரிமையாளர் சொல்கிறாங்க.
ரம்ஜானில் நோம்பு டைமில் இஃப்தாரி பேக்குன்னு வரும். அதில் ஒரு 4 வெரைட்டி சிக்கன், ஃப்ரைட் ரைஸ் எல்லாம் ஆல்டர்னேட் நூடுல்ஸு அதெல்லாம் பட் ஃப்ரைட் ரைஸ் ஆல்டர்னேட் noodles அதெல்லாம் இது பண்ணுவாங்க. அது வந்து கம்மி காஸ்டிங்கில் 119 ருபீஸுக்கு 2 பாக்ஸ் கொடுப்போம். அது வந்து இஃப்தார் கிட்டுன்னு அது அந்த 20 இயர்ஸ் அது ரெகுலராக பண்ணிகிட்டு இருக்கிறோம்.
ஓ,
அது இல்லாமல் நம்ம வந்து ரம்ஜான் டைமில் ஸ்பெஷல் டிஷ்ஷஸ் எல்லாம் போடுறோம். அது ரோல் இது
ஷகர் நேரத்தில் எதுவும் கிடைக்குமா?
சாரி டைமில் வந்து உங்களுக்கு 50 ருபீஸ் 60 ருபீஸ் அன்லிமிட்டெட் சாப்பாடு.
ஆ
ஒரு நாளைக்கு மட்டன் குழம்பு, ஒரு நாள் சிக்கன் குழம்பு, ஒரு நாளைக்கு மீன் குழம்பு, அதுக்கப்புறம் தால் பருப்பு சால்னா, ரசம், தயிர், வாழைப்பழம் எல்லாம் ஒரு கோம்போ மாதிரி பொரியல், கூட்டு பொரியல் எல்லாம் 60 ரூபா, அன்லிமிட்டெட் சாப்பிடலாம்.
ஆ
அது வெறும் சாரியில் அது சாருக்காக நோம்பு வைக்கிறாருக்காக மட்டும். அது அந்த காலத்துலேருந்து அது 40 இருந்துச்சு, 50 இருந்துச்சு.
ரொம்ப இதாக இருக்குது. ஸோ டேரெக்டாக இங்கே வந்து பண்ணுற மாதிரி.
காலையில் நீங்கள் 3 o'clock open ஆகிடுது, அசாம் வரைக்கும் காலையில் இருக்குது. அது அந்த காலத்துலேருந்து ஹையஸ்ட்டு இப்போ தான் 60 rupees வச்சுருக்கிறோம். அது எவ்வளோ வேணாலும் சாப்பிட்லாம்.
அப்படியே.
இப்போ கஸ்டமர் நம்ம அந்த காலத்துல வர்றாங்க, அவங்களே வந்து அவங்களே எடுத்து சாப்பிட்டுட்டு அவங்களே கொடுத்துட்டு போயிடுறாங்க. அது மாதிரி அவர் ஒரு நல்ல ட்ரெண்ட் இருக்கு.
ஓ சரி சரி, நல்லது.
அந்த டைமில் ஒரு நல்ல இது இருக்கும்.
ஆமாம், சரி.
நம்ம அது டீ வந்து ரொம்ப ஃபேமஸ். ஒரு டீக்காக காலையில் ஈவினிங்கில் கூட்டம், அதுக்கு தனியாகவே ஒரு கூட்டம் இருக்கும். ஏன்னா நம்ம அப்பா சொல்லி அந்த 7 ரூபான்னு டீ இன்னைக்கு வரைக்கும் அந்த 7 ரூபாய்க்கு தான் டீ கொடுத்துட்டு இருக்கிறோம். அது டேஸ்ட் அப்படி இருக்கும். ஸோ அது டேஸ்ட் ஏன்னா அது அப்படி என்ன பண்ணுற ஸ்பெஷலாக இது பண்ணிட்டு இருக்கு.
ஸ்பெஷல்.
டீக்காக முதல்ல டீலாம் தான் ஸ்டார்ட் ஆனது. வாணியம்பாடினாலே டீ Biryani எல்லாம்னு எல்லாருக்கும் நினைவுக்கு வரும். நீங்கள் கூட வந்து சாப்பிட்டு பாருங்க இன்ஷால்லா.
இன்ஷா அல்லாஹ். சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் நாங்களும் டீயை ட்ரை பண்ணோம். செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. ஸோ நீங்கள் அந்த சைடில் போனீங்கன்னா கட்டாயமாக டீ, Biryani, மற்ற எல்லா வெரைட்டிஸும் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். அவங்களுக்கு Facebook Pages, இன்ஸ்டாகிராம் இதெல்லாம் எல்லாத்துலேயுமே இருக்கிறாங்க. ஸோ நீங்களும் சர்ச் பண்ணிவிட்டு அவங்கள ஃபாலோ பண்ணிட்டீங்கன்னா அவங்களோட அப்டேட்ஸ் உங்களுக்கு வந்துக்கிட்டு இருக்கும். இன்றைக்கி நான் அப்லோட் பண்ண Vaniyambadi Biryani வீடியோ உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். உங்களுக்கும் சில உங்கள் ஊர் பக்கத்துலேயும் சில பர்டிகுலராக இந்த ஹோட்டல் எனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்ட்டு சொல்லுவீங்க. ஸோ அந்த மாதிரி ஏதாவது உங்கள் ஸ்பெஷல் ஹோட்டல் இருந்துச்சுன்னா அது என்ன ரெசிபி ரொம்ப ஸ்பெஷல் அப்படின்றத எனக்கு என்னோடய மெயில் அட்ரஸ்க்கு அனுப்பி வச்சிங்கன்னா நாங்களும் எங்கள் குடும்பத்தோடு அந்த சைடில் வரும்போது சாப்பிட்டு பார்க்குறதுக்கான வாய்ப்புகள் கிடைக்கும். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு உங்கள் கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் சந்திப்போம். நன்றி.